சார், பதிவுத்துறை தலைவருக்கு என்னுடைய வணக்கங்கள். என்னோட பேர் கோபிநாத்துங்க. நான் திருவண்ணாமலையில் இருக்கேன். நான் வெரி ரீசன்ட்லி வந்து அஹ், உடையானந்தல் வில்லேஜ், அது திருவண்ணாமலை தாலுக்காவில் ஒரு nine point five one acres sir. அதாவது survey number three bar one, இதில் வந்து two point six nine acres, அதாவது two acres sixty nine cents. Three bar டூவில் ஒரு six acres eighty two cents. இதை வந்து வாங்கி அஹ், நானும் என் மனைவி ரெண்டு பேரும் வந்து அருணாச்சலா கார்டன் அப்படின்னு சொல்லி ஒரு layout ஃபார்ம் பண்ணி அஹ், அரசு அங்கீகாரம் டிடிசிபி ரேரா அப்ரூவல் இதெல்லாம் வாங்கி ரோடு எல்லாமே போட்டு அஹ், இதை வந்து ஒரு மனை பிரிவுகளாக செஞ்சோம் சார். இந்த இடம் வாங்கினது வந்து நம்ம August tenth two thousand twenty டூவில் வாங்கினோம் சார். விக்னேஷ்ன்றவர்கிட்ட இருந்து வாங்கினோம். இது வந்து வாங்கி நம்ம இப்போ layout ப ப்ரமோட் பண்ணிட்டு இருந்து அஹ், பெருவாரியான மனைகளை நாங்கள் விற்பனை செஞ்சோம் சார். இப்போது ரீசெண்டாக வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஜூலை ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக போகும்போது நம்ம சப் ரிஜிஸ்ட்ரார் சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்கள் லேண்டு வந்து கோர்ட் அட்டாச்மெண்ட் ஆகிருக்கு, நீங்கள் ஃபர்தராக registration பண்ண முடியாது, அஹ் யாரோ வந்து இந்த மாதிரி தடை மனு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி தடை மனு கொடுத்துருந்தா, இந்த மாதிரி ஐஜி சொல்லியிருக்காருங்க, இந்த மாதிரி தடை மனு கொடுத்துருந்தாலும் அது என்ன ஏதுன்னு பரிசீலனை பண்ணி தான் பார்க்கணும் நீங்கள் அப்படின்னு சொன்னோம். இல்லைங்க சார், இந்த மாதிரி பார்த்தோம் நாங்கள், கோர்ட் அட்டாச்மெண்ட் இருக்குன்னு சொன்னோம். அப்புறம் நாங்கள் என்ன சொன்னோம், ம, இந்த சொத்து வாங்கினது வந்து பேங்க்கில் இருந்தது சார். ஆக்சுவலாக அவங்க கொஞ்சம் லோன் வாங்கியிருந்தாங்க. அப்போ வந்து நம்ம ஈசி செக் பண்ணோம். செக் பண்ணும்போது அந்த கோர்ட் அட்டாச்மெண்ட் எதுவுமே இல்லை. பேங்க்குக்கு கொடுத்த டாக்குமெண்ட் அந்த ஈசியில் பதிவுத்துறை மூலயமா பெற்ற பெறப்பட்ட ஈசிலையும் சரி, நாங்கள் அதுக்கப்புறம் பதிவுத்துறை மூலமாக பெற்ற டிஜிட்டலி வெரிஃபைடு இந்த சிக்னேச்சர் அந்த அந்த ஈசிலையும் எந்த விதமான வில்லங்கமும் இல்லை. அதை வந்து நாங்கள் சப் ரிஜிஸ்ட்ரார்கிட்ட காமிச்சோம். காமிச்ச உடனே அவர் இல்லை, இது இது கொஞ்சம் ஒமிஷன் ஆயிருக்கு, இந்த என்ட்ரி ஏதோ ஒமிஷன் ஆகிட்டுருக்கு, ஆனால் இதில் வந்து இது இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டாருங்க சார் ரிஜிஸ்ட்ரேஷனை. ஒரு டாக்குமெண்ட்டை நாங்கள் செய்ய வேண்டிய டாக்குமெண்ட்டை பெண்டிங்லேயும் வச்சுட்டாங்க. இப்போது நாங்கள் உடனே எங்களுடைய லாயரை போய் அணுகணும் சார். லாயரில் போய் அணுகினோடனே இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்கன்னு அவர் அவருடைய ம், அம், இது செக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கோர்ட்டில் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு, ஆமாங்க சார், இந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது, எயிட்டி ஒன் தௌசண்ட் அதில் வந்து கட்ட வேண்டியதாக இருந்தது. பட் ஆனால் அந்த executive petition has been dismissed. அது வந்து அன்கன்டெஸ்டடாக யாருமே வராததால் அந்த வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு ஒரு சாதகமான ஒரு பாயிண்ட் இருக்குது. இபி வந்து டிஸ்மிஸ் ஆனதால் ஆர்டரு Twenty one rule number fifty seven C P C பிரகாரம், where any property has been attached in execution of a decree and the court for any reason passes an order dismissing the application for the execution of the decree, the court shall direct whether the attachment shall continue or cease or shall also indicate the period up to which such attachment shall continue or on the date which such attachment shall cease. The second point, sir, if the court omits to give such direction, the attachment shall be deemed to have ceased. அதனால் வந்து இந்த பாயிண்ட் இருக்குங்க. இந்த பாயிண்ட்டை நீங்கள் டிஆர் கிட்ட காட்டுங்க. அதனால் வந்து நம்மளுக்கு அந்த கோர்ட் அட்டாச்மெண்ட், ஏன்னா இந்த இபிஏ டிஸ்மிஸ் எக்ஸிக்யூட்டிவ் பெட்டிஷனை டிஸ்மிஸ் ஆனதால் ஸோ அந்த அட்டாச்மெண்ட் is all அதுவுமே வந்து டிஸ்மிஸ் ஆகிடும், அதுவுமே ஸ்டாண்ட்ஸ் டிஸ்மிஸ்ட் அப்படின்ற மாதிரி சொன்னார். இதை நம்ம ரிஜிஸ்ட்ரார்கிட்டையும் காமிச்சோம் சார், டிஆர்கிட்டையும் காமிச்சோம். அவர் வந்து இல்லைங்க, இது வந்து நீங்கள் கோர்ட்டு மூலிமா ரேஸ் பண்ணியிருக்கீங்க, அதனால் நீங்கள் கோர்ட்டு மூலியமாகவே ரேஸ் பண்ணி கோர்ட் மூலியமாக வந்த உத்தரவு நீங்கள் கோர்ட்டு மூலியமாகவே பெற வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க சார். இது இப்போ கோர்ட்டு மூலியமாக போனோன்னா எங்களுக்கு வந்து almost like two to three years ஆகிடுங்க சார். இது அதுக்குள்ளார எங்களுடைய எங்களுடைய ஸோ மொத்த பேர், நாங்கள் பெற்ற பெயர் எல்லாமே வந்து it's under stack. ஏன்னா இப்போ நாங்கள் வாங்கின அட்வான்ஸு, நாங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்த இடம், இது எல்லாமே நம்மளுக்கு பிஸ்னஸில் ரொம்ப பேர் கெட்டுரும் சார். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் இதில் இன்னொன்று ஃபர்தராக இது உள்ளார போகும்போது சார் எங்களுக்கு ஒரு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்தது. இதில் வந்து விக்னேஷ்ன்றவர்கிட்ட இருந்து தான் நாங்கள் பேர் இது இடம் வாங்கினோம். ஆனால் இது வந்து விக்னேஷ் வந்து பணம் வாங்கினது விக்னேஷ் கிடையாது, வேறு யாரோ அவங்க சித்தப்பா வாங்கியிருக்காரு. பட் ஆனால் இந்த இடத்த வந்து அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது டூ தௌசண்ட் எயிட்டில் வந்து விக்னேஷ் பேரில் இது கிரயமாயிருக்கு. ஆனால் அட்டாச்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் நைனில் பண்ணியிருக்காங்க. இது எப்படி பண்ணாங்க என்ன ஏதுன்றது தெரியலைங்க சார். யாரோ வாங்கின பணத்துக்காக யார் சொத்தையோ எப்படி அட்டாச்மெண்ட் போடுறாங்கன்றதையும் எங்களுக்கு தெரியல. இதையும் நாங்கள் வந்து டிஆர் கிட்ட கொஞ்சம் விளக்கம் கேட்டோம். அவர் என்ன சொல்லிட்டாரு, இல்லைங்க நாங்கள் கோர்ட் ஆர்டர் என்ன இருக்கோ அதுதான் பார்ப்போம், சொத்து யாருதுன்னு பார்க்க மாட்டோம் அப்படின்றாரு சார். பட் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறது, நீங்கள் வந்து போடுறது, நீங்கள் அட்டாச்மெண்ட் போடும்போது இப்போ இவர் இல்லைன்னும் போது நீங்கள் எப்படி அட்டாச்மெண்ட் போட்டோன்னு கேட்டதுக்கு எங்களுக்கு ஒரு பதிலும் இல்லைங்க சார் அதில். அதனால் தயவு கூர்ந்து எங்கள் சிரமத்தை நீங்கள் கன்சிடர் பண்ணி இந்த order twenty one rule fifty seven கொஞ்சம் நீங்கள் பரிசீலனை பண்ணி எங்கள் எங்கள் என்ட்ரி ஈஸி இருக்கிற என்ட்ரியை வந்து நீங்கள் கொஞ்சம் ரிமூவ் பண்ணி ஆர்டர் பிறப்பிக்கணும் சார். இது வந்து உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் தயவுசெய்து இதை செய்வீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் சார். Thank you very much.